ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராட்டு ரேஷன் அரிசியில் இட்லி ஊற போட போகிறாங்க. ஊற போட்டு இட்லி வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கிறதுக்கு, பஞ்சு மாதிரி புசு புசுன்னு வர்றதுக்கு நிறைய டிப்ஸ் அண்ட் டிப்ஸ்லாம் இருக்குங்க. ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்காத இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகும். நான் ரேஷன் அரிசி தான் அன்றைக்கி ஃபுல்லாக போட போகிறேன். இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ரேஷன் அரிசியும் இட்லி அரிசியும் மிக்ஸ் பண்ணி போடுறது அப்படின்னு. இன்றைக்கி தனி ரேஷன் அரிசியில் பண்ண போகிறாங்க. இட்லி நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி வர்றதுக்கு இது கூட என்ன ஆட் பண்ணணுங்கிறதையும் பார்க்கலாம். அதே மாதிரி எவ்வளோ நேரத்துக்குள்ளே நம்ம அரைக்கணுங்கிறதையும் பார்க்கலாம். உளுந்து எவ்வளோ நேரம் ஊற போடணும், அரிசி எவ்வளோ நேரம் ஊற போடணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப நேரத்துக்கு முன்னாடி நம்ம அரிசி ஊற போட்டோம்னா அரிசி வந்து புளிக்க ஆரம்பிச்சிருங்க. தண்ணியிலே கிடந்தோன்னா புளிக்க ஆரம்பிச்சிடும். மாவு காலையிலக்குள்ளே நல்லா புளிக்க ஆரம்பிச்சிடும். இட்லி மாவு நமக்கு ஓரளவுக்கு நல்லா பொங்கி வரணும். உளுந்து வாசனை இல்லாமல் இருக்கணுங்க. நல்லா புளிக்காட்டாலும் உளுந்து வாடை அடிக்கும். நம்ம சாம்பாரோ சட்னியோ எது ஊற்றினாலும் சரி உளுந்து வாடை அடிக்குங்க, அவ்வளோ டேஸ்ட் இருக்காது. அதே மாதிரி புளிக்கணும். நீங்கள் நைட்டில் ஒரு 8 மணிக்கு அரைச்சி வலிச்சு வச்சிங்கன்னா காலையிலக்குள்ளே புளிச்சிருங்க. நம்ம அதுக்கு வந்து 2 மணி நேரத்துக்கு முன்னாடி தான் நம்ம அரிசியை ஊற போடணும். 1 மணி நேரம் ஒரு நாளே ஊறிடும். 2 மணி நேரம் நீங்கள் போட்டுக்கிடலாம், ஒன்றும் தப்பில்ல. 4 மணி நேரம் 6 மணி நேரம் ஊற போட்டிங்கன்னா அரிசி வந்து சீக்கிரமாக மாவு புளிச்சு பொங்கி சாடிடுங்க. அதுக்கும் இந்த டிப்ஸெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ ரேஷன் அரிசி நான் எடுத்திருக்கேன். இது கூட வந்து நம்ம ஒரு பொருளை ஆட் பண்ணி நம்ம அரைச்சி அவிக்க போகிறோங்க. 7க்கு 1 போட்டு பண்ண போகிறேன் இன்றைக்கி. 7 உலக்கு அரிசி எடுத்தோம்னா ஒரு உலக்கு நம்ம உளுந்து எடுக்கணுங்க. உளுந்து எடுத்திங்கன்னா கரெக்டாக வரும் உங்களுக்கு. இது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே. இந்த மாதிரி ரேஷன் அரிசியில் தான் இன்றைக்கி நான் பண்ண போகிறேன். ரேஷன் அரிசி வந்து மஞ்சள் கலரில் இருக்குன்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. இட்லி வந்து சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. நல்லா வெள்ளையாகவும் வரும் இட்லி. வெள்ளையாக வர்றதுக்கு இந்த டிப்ஸையும் ஃபாலோ பண்ணுங்கள். இது கூட என்ன ஆட் பண்ணி நான் கழுவ போகிறேங்கிறத பாருங்கள். ஸ்டெப் அண்ட் ஸ்டெப்பாட்டு ஃபாலோ பண்ணுங்கங்க. அரிசி வந்து நம்ம எடுத்துக்கலாம். 1 2 3 4 5 6ங்க. இன்னொரு விளக்கு எடுத்துக்கலாம். இது நேற்று வாங்கிட்டு வந்த அரிசி, இது கொஞ்சம் பழைய அரிசிங்க. 7 உலக்கு அரிசி எடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்ம இப்போ உப்பு போட்டு கழுவி எடுத்துக்கலாம். இப்போ அரிசியில் வந்து நம்ம உப்பு போட்டுக்கிடலாங்க. கல் உப்பு போட்டு நிறைய போட்டுக்கோங்க. ஒரு நிறைய அரிசி எடுத்துருக்கனால ஒரு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். இல்லை தண்ணி ஆட் பண்ணிக்கணுங்க. தண்ணி ஆட் பண்ணி நல்லா பிசையணும். கையை கொண்டு எந்த அளவுக்கு பிசையுதமோ அந்த அளவுக்கு பிசைஞ்சுக்கணும்.
நம்ம பிசையில தான் இந்த அரிசி வந்து இட்லி வெள்ளையாக கிடைக்குங்க. உப்பு போட்டு பிசைஞ்சிங்கன்னா அதில் இருக்க அழுக்கு அது ஒரு மாதிரி சப்பு சப்புன்னு ஒட்டும் பாருங்க, அந்த இதெல்லாம் இருக்காதுங்க. உப்பு போட்டு பிசைஞ்சிங்கன்னாக்க. ரேஷன் அரிசி வந்து நம்ம கழுவும் போது பாருங்கள் எண்ணெய் மக்கு மாதிரி கையில் ஒட்டும், அந்த மாதிரிலாம் இருக்காது. நல்லா பிசைஞ்சிங்கன்னா. ஒரு நேரத்தில் ரேஷன் அரிசியே கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டோங்க அந்த நாளையிலலாம். அரிசி வந்து நல்ல அரிசியே கிடைக்கும் ரேஷனில். 2-3 மட்டும் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். எவ்வளோ அழுக்கு இருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வரணுங்க, நல்லா ஒயிட்டாக வரணும் தண்ணி வந்து, அந்த அளவுக்கு கழுவி எடுத்துக்கிடணும். இப்போ அரிசியை வந்து கழுவியாச்சு, முங்குற அளவுக்கு தண்ணியும் வச்சாச்சுங்க. இந்த அளவுக்கு முங்குற அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. இது ஒரு வாரத்தில் மூடி வச்சுக்கலாம். இப்போ அடுத்தது வந்து நம்ம உளுந்து எடுத்துக்கணுங்க. இந்த கப்பால் அரிசி எடுத்தோமோ அதே கப்பால் உளுந்து எடுத்துக்கணும். 7 டம்ளர் இதுக்கு தலை தட்டி எடுத்துருக்கேன். அதுக்கு 1 டம்ளர் உளுந்து எடுத்துக்கோங்க. கரெக்டாக வரும் உங்களுக்கு. இதே ரெசிபியில் போட்டு அரைங்க. இது வந்து நான் 1 ஹவருக்கு முன்னாடி தான் நான் ஊற போட போகிறேன். இப்போ எடுத்து நான் தனியாக வச்சுருக்கேங்க. அரிசியை வந்து 2 ஹவர் தான் ஊற விட போகிறேன். உளுந்து வந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம போட்டாலே போதும். ஸ்பூனை காணும், நம்ம ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கிடலாங்க. வெந்தயம் வந்து ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டிங்கன்னா நமக்கு மாவு வந்து நல்லா உப்பலாக வருங்க. நம்ம 7க்கு 1 போடுறது எதனாலன்னா இந்த வெந்தயத்தை போட்டு அரைக்கிறதுனால இதை தனியாக நம்ம அரைக்கணும். அரிசி ஊறப்படும்போது 2 மணி நேரத்துக்கு முன்னாடி 3 மணி நேரத்துக்கு முன்னாடி போட்டுருங்க. இங்கே காலையில் நம்ம ஊற போட்டாலும் நம்ம உளுந்து போடும்போது போட்டுடலாம் சேர்த்து. அது இல்லைன்னா அரிசியை ஊற போடும்போதே போட்டுருங்கங்க. போட்டிங்கன்னா நல்லா ஊறிடும் உங்களுக்கு. வெந்தயம் வந்து 4 மணி நேரம் ஊறினா தான் நல்ல மாவு உளுந்த மாவு மாதிரி பொங்கி வருங்க. பொங்கி வரணும். பொங்கி வந்தால் தான் நம்மளுக்கு 7க்கு 1 போட்டால் கரெக்டாக இருக்கும். அது வெந்தயத்தையும் ஊற போட்டாச்சு, இருக்கட்டும். உளுந்து வந்து நம்ம போடலாம். 1 ஹவர் கழிச்சு நம்ம போட்டுக்கலாம். இப்போ எல்லாம் ஊற போட்டாச்சு. ஒரு 2 மணி நேரம் கழிச்சு நம்ம அரைச்சிக்கிடலாங்க. வெந்தயமும் ஊறிடும் நமக்கு. உளுந்தும் நான் 1 ஹவர் கழிச்சு நான் ஊற போட்டுருவேன். ஊற வச்சுக்கிடலாம். எல்லாம் ஊறட்டும், நம்ம அரைச்சிக்கலாங்க. இட்லிக்கு வந்து சைட் டிஷ்ஷாட்டு கார சட்னி வைக்கலாம், தக்காளி சட்னி வைக்கலாம், பூண்டு சட்னி வைக்கலாம், பருப்பு இல்லாத சாம்பார் வைக்கலாம், இன்ஸ்டன்ட் சாம்பார். அது மாதிரி மஞ்சள் பூசணி சாம்பார் வைக்கலாம், காளான் கிரேவி பண்ணலாம். காளான் கிரேவி பண்ணாலும் நல்ல கறி குழம்பு சுவையில் நல்லாயிருக்கும். சிக்கன் குழம்பு வைக்கலாம், மட்டன் குழம்பு வைக்கலாம். எல்லாமே இட்லிக்கு நல்லாயிருக்குங்க. நான் நாளைக்கு காளான் குழம்பு தான் வைக்க போகிறேன் இட்லிக்கு சைட் டிஷ்ஷாட்டு.
சூப்பராக இருக்குங்க இட்லிக்கு வந்து. நான்வெஜ் சாப்பிடாதவங்கெல்லாம் காளான் கிரேவி வச்சு சாப்பிடுங்க, சூப்பர் டேஸ்ட்டில் கிடைக்கும் உங்களுக்கு. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ அரிசியை ஊற போட்டு 1 ஹவர் ஆயிடுச்சு. உளுந்தையும் ஊற போட்டேன். மூடி வச்சுக்கலாங்க. 1 மணி நேரம் கழிச்சு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா ஊறிடுச்சுங்க. கழுவியும் எடுத்துட்டேன். உளுந்தையும் நல்லா கழுவி எடுத்தாச்சு, வெந்தயத்தையும் கழுவி எடுத்தாச்சு. வெந்தயத்தை வந்து நம்ம அரைக்க போட்டுக்கலாம். நீங்கள் இப்போ வெந்தயத்தை ஆட் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சமாக நம்ம தண்ணி ஆட் பண்ணணும். கொஞ்சம் ஓட்டினதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணணும். ரொம்ப ஆட் பண்ணக்கூடாது. நல்லா மாவு உளுந்த மாவு மாதிரி பொங்கி வரணுங்க. மாட்டியாச்சு கிரைண்டரை. நீங்கள் பெரிய கிரைண்டராக இருந்ததுன்னா, பழைய கிரைண்டர் இருக்கு பாருங்க, அந்த கிரைண்டராக இருந்துச்சுன்னா உங்களுக்கு அரைக்கிறதுக்கு வந்து வெந்தயம் சீக்கிரம் அரைப்படாதுங்க. சின்ன கிரைண்டர்னோன்னா நமக்கு அரைப்படுது. அந்த கிரைண்டர்னால் நீங்கள் மிக்சியில் அரைச்சி ஊற்றிக்கங்க. இப்போ நம்ம ஆன் பண்ணிக்கிடலாம். நல்லா அரையட்டுங்க. நல்லா மாவு வந்து உளுந்த மாவு மாதிரி நல்லா பொங்கி வரும். பொங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம உளுந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஆட் பண்ணக்கூடாது, அரைப்படாது. பிறகு கொஞ்சம் அரையட்டும். வெந்தயம் வந்து நல்லா அரைஞ்சிருச்சு பாருங்க. இந்த மாதிரி உளுந்த மாவு மாதிரி பொங்கி வரணும். சரிங்களா? நம்ம 3 ஸ்பூன் தான் போட்டோம். எவ்வளோ மாவு வந்திருக்கு பாருங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா மைய அரைச்சிட்டு தான் அப்புறமா நம்ம உளுந்து ஆட் பண்ணணுங்க. இப்போ உளுந்து ஆட் பண்ணிக்கலாம். உளுந்து அதோட போட்டு அரைக்கும்போது நல்ல உப்பி வருங்க மாவு வந்து. அதனால தான் 7க்கு 1 நம்ம போட்டிருக்கோம். இப்போ நார்மலாக போட்டிங்கன்னா இந்த மாதிரி மாவு பொங்கி வராதுங்க. 7க்கு 1 போட்டு வெந்தயத்தை ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு இந்த மாதிரி உளுந்து அரைங்க, சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி உளுந்து அரைக்கிறதுக்கும் நம்ம எந்த டம்ளரால் உளுந்து எடுக்கோமோ அதே டம்ளரால் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கணுங்க. ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துருக்கேன். இப்போ கொஞ்சம் அரைஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாட்டும் ஒரு 3 மட்டம் 4 மட்டம் மட்டும் தண்ணி ஆட் பண்ணிடணுங்க. இதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றுனீங்கன்னா மாவு வந்து உங்களுக்கு பந்து மாதிரி வராதுங்க. இட்லி நல்லா புசு புசுன்னு கிடைக்காது, நல்லா தண்ணி மாதிரி ஆயிரும் மாவு வந்து. அதனால் எந்த கப்பால் நம்ம உளுந்து எடுக்கமோ அதே கப்பால் தண்ணி ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். 1/4 டம்ளர் ஆட் பண்ணியாச்சு. 2-3 மட்டமாக ஊற்றுனீங்கன்னா சூப்பராக மாவு அரைஞ்சி வந்துடுங்க உங்களுக்கு. நல்ல பந்து மாதிரி கிடைக்கும். இட்லியும் அதே மாதிரி பந்து மாதிரி கிடைக்குங்க.
இதாங்க உளுந்தோட அளவு. உளுந்து எடுத்த கப்பால் நம்ம தண்ணி எடுத்தோம்னா கரெக்டாக வரும். அரிசிக்கு வந்து நம்ம தண்ணி போதுமான அளவுக்கு ஊற்றி அரைச்சிக்கணும். நம்ம ரேஷன் அரிசி வந்து ஒரு அரிசி தண்ணி எடுக்கும், ஒரு அரிசி தண்ணி எடுக்காது. அதனால் அதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஊற்றி அரைச்சிக்கணுங்க. உளுந்துக்கு வந்து நம்ம தானமாக விட்டு அரைக்கணும். இதுதான் கணக்கு. இந்த சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். இட்லி வந்து உங்களுக்கு பஞ்சு மாதிரி சூப்பராக கிடைக்குங்க. ரேஷன் அரிசின்னு யாருமே கண்டுபிடிக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு சாஃப்டாக கிடைக்கும் உங்களுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். இதே அளவுகளில் நீங்கள் மாவு அரைச்சி பண்ணி பாருங்கள். கொஞ்சம் அரைட்டு அப்புறமா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி ஒரு டம்ளர் நான் ஊற்றி அரைச்சிருவாங்க. இப்போ மாவு எப்படி மொது மொதுன்னு வருது பாருங்கள். வெந்தயத்து கூட போட்டு அரைக்கும்போது இப்போ தான் உளுந்து போட்டோம். அதுக்குள்ளே நல்லா உருண்டு திரண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் அரைட்டும், அப்புறமா நம்ம கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். மாவு வந்து நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு. லைட்டாக அப்படி கையொண்டு ஓரலெல்லாம் வலிச்சு விட்டுட்டு நம்ம அடுத்தால தண்ணி ஆட் பண்ணிடணும். அடுத்தால கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிடலாம். அரை கப்புக்கு மேலே ஊற்றியாச்சு. இன்னும் கொஞ்சமாக இருக்குது. நம்ம இன்னும் கொஞ்சம் அரைஞ்சதுக்கப்புறம் ஊற்றிடலாம். மாவு பாதிக்கு மேலே அரைஞ்சிருச்சுங்க. இப்போ மிச்சம் இருக்க தண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. தண்ணி போதுமான அளவுக்கு ஊற்றியாச்சு. நம்ம அரைஞ்சதுக்கப்புறம் நம்ம வலிச்சுக்கணுங்க. நிறைய முழு உளுந்தாக கிடக்கு, பாதி தான் அரைஞ்சிருக்கு. நல்லா அரையட்டும், நம்ம எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே தண்ணி ஊற்றக்கூடாதுங்க. இருக்க தண்ணியிலே நல்லா உப்பி வந்துடும். மாவு ஒரு டம்ளர் தான் போட்டோம். எவ்வளோ துணு துணுன்னு வருது பாருங்கள். மாவு வந்து நல்லா அரைஞ்சிருச்சுங்க. வலிச்சுக்கிடலாம். நல்லா அரைஞ்சிருச்சுங்க. உளுந்து வந்து தண்ணியில் போட்டு பார்க்கணுங்க. இந்த மாதிரி உளுந்தை வந்து எடுத்து தண்ணியில் போட்டு பார்த்தோம்னா மிதந்து வரணுங்க. இந்த மாதிரி மிதந்துச்சுன்னா நம்ம எடுத்துடணும். நல்லா மிதந்து வருது பாருங்க. வடைக்கு அரைச்ச மாதிரி அப்படியே வடை கூட போடலாங்க. அந்த அளவுக்கு நல்லா கிடச்சிருக்கு மாவு. நம்ம எடுத்துக்கிடலாம் மாவை. இப்போ உளுந்தை வந்து வலிச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம அரிசியை போட்டுக்கலாம். அரிசியை போடுறதுக்கு முன்னாடி நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கணுங்க. தண்ணி ஆட் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து அரிசி அரைப்படும், நல்லா சிக்கிக்கிடுங்க.
அரிசி நல்லா அரையட்டும், நம்ம வலிச்சுக்கிடலாம். ஒரு கப்பு உளுந்தில் நமக்கு அந்த அளவுக்கு மாவு கிடச்சிருக்குங்க. வெந்தயம் போட்டனால இந்த அளவுக்கு கிடச்சிருக்கு. இப்போ அரிசி அரையிட்டு வலிச்சுக்கிடலாம்.
இப்போ மாவு அரையும் போதே நம்ம மாவுக்கு தகுந்தபடி உப்பு போட்டுக்கிடணுங்க. கல் உப்பு தான் போடுதேன்னா லாஸ்ட்டில் போட்டு கரைச்சி வைக்கணுனாலும் கரைச்சி வச்சுக்கிடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. கிரைண்டர் வந்து நமக்கு ஸ்டீல் பாடி, சில கிரைண்டர் வந்து தண்ணி உப்பு தண்ணியாக இருந்ததுன்னா துரு பிடிச்சிருங்க. அதனால தான் உப்பு ஆட் பண்ண மாட்டாங்க. நான் உப்பு ஆட் பண்ணிட்டேன். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அரைஞ்சதுக்கப்புறம் வலிச்சுக்கிடலாம்.
இப்போ அரிசி மாவு நல்லா அரைஞ்சிருச்சுங்க. வலிச்சு எடுத்துக்கலாம். நம்ம உப்பு போட்டு அரைச்சாச்சு. அப்படியே நம்ம கரைச்சி வச்சிட வேண்டியதாங்க. மாவு வந்து கட்டியாக இருந்ததுன்னா கிரைண்டரை கழுவி தண்ணி ஊற்றுங்க, அதில் என்ன ஊற்றாதீங்க. மாவு வந்து ரெண்டு பாத்திரத்துலேயே வலிச்சு வைக்கணுங்க. ஒரே பாத்திரத்தில் வைக்கக்கூடாது, பொங்கி சாடிரும். நம்ம கிரைண்டர் ஓடிட்டு இருக்கும்போதே கிரைண்டரை கழுவுனோம்னா ஈஸிங்க கழுவுறது. இதாக இருக்குது பாருங்க, இந்த வரி வரியாக இருக்கிறதுலலாம் மாவு வந்து உழுக இருக்கும். நம்ம ஓடும்போதே அதில் விரல விட்டோம்னா பூரா வெளியில் வந்துடுங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. மாவு வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் புறத்தையும் கரைக்கணுங்க. அடியில் வந்து மாவு இருக்கக்கூடாது. அரிசி மாவு நல்லா மிக்ஸ் ஆகணும் உளுந்தோட. அந்த அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. மாவு மேலே வரைக்கும் இருக்குங்க. கொஞ்சம் ஒரு பாத்திரத்தில் கோரிட்டு நம்ம கரைச்சிக்கலாம். கடைசியில் விட்டு கரைச்சி எடுத்துக்கலாம். இப்படியே அடியில் கையை கொடுத்து கரைக்கணும். கரைச்சிங்கன்னா மாவு வந்து உங்களுக்கு அடியில் இவ்வளோ அரிசி மாவு இருக்காது. நிறைய பேர் மேட்டால் கரைச்சி வச்சுருவாங்க, உள்ளுக்குள்ளே வந்து அரிசி மாவாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து நல்லா உப்பெல்லாம் வரும். அப்புறம் தோசை சுடும்போது 2 நாளைக்கு நம்ம இட்லியை வைப்போம். மூணாவது நாள் தோசை சுடும்போது தோசை கல் மாதிரி இருக்குங்க. அதனால் அடியில் வரைக்கும் கையை விட்டு நல்லா கரைச்சி வச்சிடணும். நல்லா அடியில் கையை விட்டு கரைச்சாச்சு. இந்த மாவையும் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கரைச்சிடலாம். மொத்தமாக விட்டு கரைச்சா தான் கரெக்டாக இருக்குங்க மாவு வந்து. இந்த ஒரு சைடு மாவு உளுந்த மாவு இருக்கும் ஒரு சட்டியில், ஒரு சட்டியில் வந்து அரிசி மாவாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு பாத்திரத்தில் நம்ம பாதியை கோரி எடுத்து வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி அடியில் வலிச்சு எடுத்து விட்டுறணுங்க. அடியில் ஒரு பிளேட் வச்சு நம்ம வச்சோம்னா கீழே பொங்குனாலும் நமக்கு கிச்சன் கவுண்டர் டாப்பில் ஆகாதுங்க. இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இப்போ கிரைண்டர்லாம் கழுவி எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய பிளேட்டில் நம்ம அடியில் தூக்கி வச்சிடணுங்க. கீழே சிந்தினாலும் உங்களுக்கு கிச்சன் கவுண்டர் டாப்லலாம் ஆகாது, பிளேட்லேயே வடிஞ்சிருங்க. அதே மாதிரி மிச்சம் இருக்க மாவையும் நம்ம மேலே வச்சிடலாம். காலையில் எழுந்திரிச்சி பார்க்கலாங்க. காலையில் இதுக்கு சைட் டிஷ்ஷும் பண்ணி இட்லியும் வச்சு பார்க்கலாம். இப்போ மறுநாள் காலையில் மாவை பார்க்கலாங்க. வா, சூப்பராக பொங்கியிருக்கு பாருங்க. கொஞ்சமாக எடுத்து வச்சுருந்தோம், அதுவும் நல்லா பொங்கிருச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிடணுங்க. இந்த மாதிரி பொங்கி வந்தால் தான் இட்லி வந்து சூப்பராக கிடைக்கும். மாவு புளிக்கலைன்னாக்கா உங்களுக்கு இட்லி வந்து டேஸ்ட்டே இருக்காதுங்க. சாம்பார் ஊற்றினாலும் சரி, சட்னி ஊற்றினாலும் சரி, கிரேவி ஊற்றினாலும் சரி, என்னத்தை ஊற்றினாலும் சரி டேஸ்ட்டே இருக்காது. அதனால் இந்த அளவுக்கு பொங்கி வரும்படியாக வெளியில் வச்சு புளிக்க வச்சு அப்புறம் மாவை தூக்கி ஃப்ரிட்ஜில் வைக்கணுங்க. நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா அரைச்சி அப்படியே உடனே தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருவாங்க. அப்படி வச்சிங்கன்னா இட்லி வந்து நல்லா இருக்காதுங்க. அதனால் நல்லா புளிக்க வச்சு எடுத்து உள்ளுக்க வைங்க. நம்ம எடுக்கும்போது இட்லியை வச்சுட்டு உடனே மாவை எடுத்து உள்ளே வச்சிடணுங்க. வெளியில் எடுத்து எடுத்து நம்ம வச்சுக்கிட்டே இருந்தால் தான் அந்த மாவு வந்து புளிப்பு தன்மை கொடுக்கும். அது இல்லாட்டா புளிக்காது. ஒரு வாரம் வரைக்கும் நீங்கள் வச்சு யூஸ் பண்ணலாம். டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். நான் அந்த மாவை வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்க போகிறேன். இதை இன்றைக்கி நான் யூஸ் பண்ண போகிறேங்க. ஓரத்துலலாம் அப்படி வலிச்சு விட்டு நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சோம்னா புளிப்பே எடுக்காதுங்க. மாவு வந்து இந்த மாதிரி ஒரு டப்பாவில் ஊற்றி வைக்க போகிறாங்க. இது பெரிய கடாயாக இருக்குது. அதனால் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சோம்னாக்கா அப்பப்போ நம்ம தேவைக்கு கொஞ்சம் மோண்டு எடுத்து தோசைக்கோ இட்லிக்கோ எடுத்துட்டு அப்படியே ஃப்ரிட்ஜுக்குள்ளே தூக்கி வச்சிடணும். நான் எப்போதும் இந்த மாவு டப்பாவில் தான் வைப்பேன். மூடி வச்சோம்னாக்கா ஒரு வாரம் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்து தோசைக்கு எடுத்து ஒரு கிணத்துல மாற்றிட்டு அப்படியே ஃப்ரிட்ஜுக்குள்ள தூக்கி வச்சிடணும். அப்படின்னா நமக்கு ஒன்றுமே செய்யாது. நம்ம வெளியில் எடுத்து வச்சு நம்ம தோசை சுடுறதுலேயும் வெளியில் வச்சுட்டு அப்புறம் தூக்கி உள்ளே வச்சோம்னா சீக்கிரம் புளிச்சிருங்க. வாயில் வைக்க முடியாது, பல்லெல்லாம் கூச்சம் கொடுத்துரும். அந்த அளவுக்கு சில மாவு புளிச்சிரும். அதனால் தேவையான மாவு நான் எடுத்துட்டேன். இப்போது இட்லி இந்த மாவு நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்க போகிறேங்க. இட்லிக்கு வந்து பொருத்தமான மஷ்ரூம் கிரேவி செய்ய போகிறாங்க. செஞ்சுட்டு அப்புறமா நம்ம இட்லிக்கு மாவு ஊற்றி வச்சுக்கலாம்.
மஷ்ரூம் கிரேவி பண்ணதுக்கு 2 பாக்கெட்டு மஷ்ரூம் எடுத்துருக்காங்க. இது நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு 3 ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் ஊற வைங்க. அதில் இருக்க அழுக்கெல்லாம் வந்துடுங்க. ஃபஸ்ட்டு கழுவிட்டு அப்புறமாட்டு நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லைன்னா மைதா மாவு, அரிசி மாவு எதுனாலும் போட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சிங்கன்னா மேலே இருக்க அழுக்கெல்லாம் நமக்கு க்ளியர் ஆயிரும், நல்லா ஒயிட்டாக கிடச்சிரும். நான் வாங்கி 2-3 நாளாக ஃப்ரிட்ஜில் வச்சுட்டாங்க. அதனால் கொஞ்சம் கலர் சேஞ்சாக இருக்குது. நல்லா ஃப்ரெஷ்ஷாட்டு வாங்கிட்டு வந்து உடனே வச்சிங்கன்னா நல்லா க்ளீனாக இருக்குங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நம்ம 10 நிமிஷம் ஊற வச்சுக்கிட்டு நம்ம குக்கர் அடுப்பில் வச்சுக்கலாம். அதுக்குள்ளே நம்ம மசாலா வதக்கி எடுத்துக்கலாங்க. ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், சோம்பு அரை ஸ்பூன், பட்டை ஒரு துண்டு, லவங்கம் ஒரு 3, நட்சத்திரப்பூ ஒரு பூ, பிரிஞ்சி இலை 2ங்க எல்லாம் போட்டு ஒரு 2 வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இதை நல்லா கண்ணாடி பதம் வரது வரையிலையும் வதக்கிக்கோங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். அப்போ தான் கிரேவி வந்து நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கணுங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. மஷ்ரூம்பை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்து நம்ம கட் பண்ணி எடுத்து விடணுங்க. இப்போ கழுவி எடுத்தாச்சு, கட் பண்ணிடலாம். உங்களுக்கு எந்த சைஸில் தேவையோ அந்த சைஸில் கட் பண்ணி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. குழம்புக்கு வந்து பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும், நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்குங்க. இட்லிக்கு வந்து பொருத்தமான காளான் குழம்புங்க. இங்கே கிரேவியாக பண்ணணும்னாலும் பண்ணலாம், தோசைக்கு சப்பாத்திக்கு இதே சேம் மெத்தடில் தான் பண்ணணும். நான் இட்லிக்கு வந்து குழம்பு மாதிரி வச்சுருக்கேன். தக்காளி 2 தக்காளி ஆட் பண்ணியாச்சு. உப்பு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் கலரில் வந்ததுக்கப்புறம் நம்ம தக்காளி ஆட் பண்ணணுங்க. உப்பு போட்டு நல்லா தக்காளியை வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் போட்டாச்சு. ஒரு அடுப்பில் வாழைப்பூ வேகுது, ஒரு அடுப்பில் சோறு வேகுதுங்க, ஒரு அடுப்பில் காளான் குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு. 2 ஸ்பூன் வரமல்லித்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா தூள், 1 ஸ்பூன் வரமிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூளுங்க. இதெல்லாம் போட்டு பச்சை வாடை போதிலையும் ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம காளான் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவைக்கேற்ப காளான் எடுத்துக்கோங்க. நான் 2 பாக்கெட் எடுத்திருக்கேன். இது நல்லா மசாலாவில் போட்டு நல்லா பெரட்டி எடுத்துக்கணுங்க. கொஞ்சம் ஃப்ரை பண்ணிங்கன்னா நல்லா தண்ணி விட்டு வரும். அதுக்கப்புறமா நம்ம தண்ணி விடணுங்க. ஃபஸ்ட்டு தண்ணி விட்டிங்கன்னா காளானில் உள்ள தண்ணியும் சேர்த்து நிறைய தண்ணி ஆயிரும். இப்போ புதினா தழை கொஞ்சம், கருவேப்பிலை தழை கொஞ்சங்க போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மல்லித்தழை லாஸ்ட்டில் போட்டுக்கலாம். புதினா தழை போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்குங்க. அதனால் புதினா தழை போட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். சோம்பு அரை ஸ்பூன், தேங்காய் ஒரு கைப்பிடி அளவு, கசகசாங்க கசகசா ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். நைட்லேயே ஊற போட்டு வச்சுருந்தேன் காலையில் பண்ணுறதுக்கு. அப்புறம் முந்திரி பருப்பு ஒரு 4-5 முந்திரி பருப்பு போட்டுக்கோங்க. ஸ்கிப் ஆயிடுச்சு. நல்லா திக்னஸ் கொடுக்கும், டேஸ்ட்டும் கொடுக்குங்க குழம்பு வந்து. நல்லா மையாக அரைச்சி பேஸ்ட்டாக அரைச்சி ஊற்றிக்கிடணும். பார்க்கறதுக்கே இவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள்.
இப்போ மிக்சி சார் அலம்பி கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணியாச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்பு மாதிரி தான் வைக்க போகிறேன். இட்லிக்கு வந்து குழம்பு மாதிரி இருந்தால் தான் ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்குங்க. இந்த அளவுக்கு தண்ணி வச்சுட்டு ஒரு 2 விசில் விட்டால் போதுங்க. மூடி வச்சு நம்ம கொதிச்சதுக்கப்புறம் மூடி வைங்க. கொஞ்சம் உப்பு தேவையான அளவு போட்டாச்சு. கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இப்போ ஒரு கிண்டு கிண்டி கொடுத்துட்டு மூடி வச்சு ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. 2 விசில் விட்டுருச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாவ், சூப்பராக இருக்குங்க. பார்க்கையிலே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். சிக்கன் குழம்பு மட்டன் குழம்பு தோற்று போவோங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாகிட்டு காளான் குழம்பு பண்ணியாச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி இட்லிக்கு பொருத்தமான காளான் குழம்பு செஞ்சு பாருங்கள். லாஸ்ட்டில் கொஞ்சம் மல்லித்தழையும் புதினா தழையும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மணமாக இருக்கும். இப்போ இட்லிக்கு மாவு ஊற்றி வச்சுக்கிடலாம்.
இப்போ அடுப்பை ஆன் பண்ணிடலாம். இட்லி குக்கரில் தண்ணி வச்சுருக்கேன். அடுப்பை ஆன் பண்ணியாச்சு. நல்லா ஹீட் ஆகட்டும். நம்ம அதுக்குள்ளே இட்லி தட்டில் மாவு ஊற்றிடலாம். இட்லி தட்டில் வந்து நம்ம எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். நீங்கள் துணியை போட்டு வைக்கிறதா இருந்தால் துணியை போட்டுக்கோங்க. அது இல்லைன்னா கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணி நல்லெண்ணெய் ஆட் பண்ணி பண்ணணுங்க. நல்லெண்ணெய் ஆட் பண்ணி பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும் இட்லி வந்து. எண்ணெய் தடவியாச்சு. மாவு ஊற்றிடலாம். மாவு இட்லிக்கு ஊற்றுறது வந்து நம்ம எப்படி ஊற்றணுன்னா, மாவை தூக்கி ஊற்றணுங்க. இந்த மாதிரி கரண்டியில் கோரிட்டு அப்படியே தூக்கி ஊற்றுனீங்கன்னா இட்லி வந்து நல்லா ரவுண்ட் ஷேப்பாகவும் கிடைக்கும், நல்லா புசு புசுன்னு கிடைக்கும். சின்ன சின்ன டிப்ஸோட ஃபாலோ பண்ணுங்கள், சூப்பராக இட்லி கிடைக்கும் உங்களுக்கு. அப்படியே கோரி ஊற்றுனா கொஞ்சம் கோணமணலாக கிடைக்கும். இந்த இட்லி வந்து பார்க்கறதுக்கே அழகாக இருக்குங்க. குண்டு குண்டு குலாப் ஜாமுன் மாதிரி சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. மாவு ஆட் பண்ணியாச்சு. அதேமாதிரி இட்லி குக்கரில் மாவு ஆட் பண்ணும்போதும் நம்ம அடியில் உள்ள தட்டை ஃபஸ்ட்டு வச்சுட்டு அடியில் வந்து வேர்த்து வடியாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா, அந்த இட்லி தட்டில் ஓல் இருக்கு பாருங்க, அந்த புறம் பாக்கில் திருப்பி வைக்கணுங்க. இட்லி தட்டுக்கு மேலே இட்லி வைக்கக்கூடாது. கீழே உள்ள தட்டுக்குள்ளே இட்லி, அந்த தட்டுக்குள்ளே இட்லி கொஞ்சம் தள்ளி வரணுங்க. நேருக்கு நேராக வச்சாச்சுன்னா, ஸ்ட்ரேட்டாக வச்சாச்சுன்னா உங்களுக்கு வந்து மாவில் வந்து வேர்த்து வடிஞ்சு இட்லி புறம் இட்லியில் பட்டு ஒரு மாதிரி ஆயிரும் இட்லி வந்து. அதனால் கொஞ்சம் திருப்பி வைங்க. திருப்பி வச்சிங்கன்னா உங்களுக்கு இட்லி வந்து சூப்பராக கிடைக்குங்க. ஒரு 10 நிமிஷம் வேகட்டும், நம்ம எடுத்துக்கலாம். இட்லி வந்துருச்சான்னு பார்க்கலாங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சு.
எவ்வளோ புசு புசுன்னு இருக்குது பாருங்கள் இட்லி வந்து. இந்த மாதிரி ஸ்டிக்கை வச்சு குத்தி பாருங்கள். இங்கே கையை தண்ணியில் நனைச்சிட்டும் இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா தெரியுங்க. தண்ணியில் நனைச்சிட்டு தொட்டு பாருங்கள், அவிஞ்சிட்டுனா கையில் ஒட்டாது. அதே மாதிரி இந்த மாதிரி ஸ்டிக்கு வச்சியும் குத்தி பாருங்கள். இப்போ அவிஞ்சிருச்சுங்க நமக்கு. எடுத்துக்களை வச்சுக்கலாம். நம்ம தட்டில் துணி போட்டு ஊற்றுறதா இருந்தால் உடனே தட்டி எடுத்துடலாம். நம்ம இட்லி வந்து நம்ம திருப்பி வச்சுருந்தோம் பாருங்கள், தண்ணியே படலை பாருங்கள். கரெக்டாக அடியில் இருக்க இட்லி அப்புறம் வேர்த்து தண்ணி பட்டு வம்பா போயிருங்க, ஒரு மாதிரி ஆயிரும். இது சூப்பராக கிடச்சிருக்கு. நம்ம வைக்கும் போதே கொஞ்சம் திருப்பி வச்சிடணும். ஸ்ட்ரேட்டாக இல்லாமல் கொஞ்சம் திருப்பி வைங்க, கரெக்டாக கிடைக்கும் உங்களுக்கு. ரேஷன் அரிசியில் நல்லா பந்து மாதிரி இட்லி நமக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். இதாங்க அடியில் இருந்த தட்டு, நமக்கு தண்ணியே விழலை பாருங்கள். சின்ன சின்ன டிப்ஸெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள், சூப்பராக கிடைக்கும் இட்லி வந்து. இது ஒரு 2 நிமிஷம் ஆறட்டும், நம்ம எடுத்துக்கிடலாம். சூட்டோடு எடுக்க முடியாது. இதில் துணியிலனா நம்ம உடனே தட்டிடலாங்க. இதில் எடுக்கணுன்னா கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம எடுக்க முடியும். கொஞ்சம் ஆறட்டும். இட்லி வந்து கொஞ்சமாக ஆறிடுச்சுங்க, நம்ம எடுத்துக்கிடலாம். முழுமையாக ஆறலை, எங்கள் வீட்டாளுக்கு பசி ஆயிடுச்சு, அதனால் எடுக்கிறேன். எவ்வளோ பந்து மாதிரி வருது பாருங்கள் இட்லி வந்து. யாருமே ரேஷன் அரிசி இட்லின்னே சொல்ல மாட்டாங்க, அந்த அளவுக்கு சூப்பராக கிடச்சிருக்கு நமக்கு. எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ எம்மியாக இருந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ புசு புசுன்னு இருக்குது பாருங்கள் இட்லி வந்து. நல்லா இருக்குங்க இட்லி வந்து ரேஷன் அரிசியில். ரேஷன் அரிசி இட்லின்னே சொல்ல முடியாது. நம்ம 7க்கு 1 போட்டு அரைச்சிருக்கோம்னா யாரும் சொல்ல முடியாதுங்க. அந்த அளவுக்கு சூப்பராக கிடச்சிருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும் உங்கள் வீட்டில். அருமையான சுவையில் இட்லி ரெடிங்க. அப்படியே ஒரு இலையில இட்லியை வச்சு மஷ்ரூம் கிரேவி வச்சு நம்ம சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குங்க. எம்மி எம்மி பிரேக்ஃபாஸ்ட்டு ரெடிங்க. சாப்பிட்டு பார்க்கலாம். இப்போ இட்லியும் மஷ்ரூம் கிரேவியும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க, சாப்பிட்டு பார்க்கலாங்க. மட்டன் சிக்கன் தோற்று போங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. ரேஷன் அரிசி இட்லின்னு சொல்ல முடியாது, மஷ்ரூம் கிரேவின்னு சொல்ல முடியாதுங்க. நம்ம கடையில் வாங்குதா இட்லி அரிசி மாதிரி, அதே மாதிரி சிக்கன் குழம்பு மாதிரி இருக்குங்க டேஸ்ட் வந்து. நான்வெஜ் சாப்பிடாதவங்களாம் அந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இட்லி நல்லா பஞ்சு மாதிரி இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.